அப்புறம் எங்கே காசு பணம் இருந்தால் தான் நம்ம கடையில் வாங்கி வந்து எதாவது வாங்கி வந்து சாப்பிட்லாம். ஒரு மீனை வாங்கி குழம்பு வைக்கலாம்.
ஆமா.
ஒரு கறி வாங்கி ஆக்கி திங்கணும் தம்பி, கோழி கறி. அதான் தம்பி ஆசையாக இருக்குது.
ஏன் காசு இல்லையா?
அது காசு இல்லை தம்பி, காசு இல்லை. எங்கேயாவது வேலைக்கு போனால் காசு கிடைக்கும்.
ம்.
அதான் நாளைக்கு அது கிளம்பி போவோம்.
ஆயா, என்ன ஐயா சாப்பாடு அங்க ஆக்காம இங்க வந்து ஆக்குறீங்க?
ஏன்பா? அங்கெல்லாம் அந்த ஆடு மாடுலாம் கட்டி கிடக்கு.
ஆ.
ஆடு மூத்திரம் பெய்யுது, புழுக்க கிழுக்க எல்லாம் போட்டு எறும்பு வேற சுள்ளம் வேற பிடுங்கி திங்குதுப்பா. அதெல்லாம் இங்கே ஆக்கி அங்கே எடுத்து கொண்டு வச்சுப்போம். அங்கே கொண்டு சாப்பிடுவோம். இங்கே ஆக்கி எடுத்துட்டு இப்படியே வெறும்லாம் கிடக்கு, இப்படியே போட்டு ஆக்கி எடுத்துக்கிட்டு அங்கே எடுத்துட்டு போய் சாப்பிடுவோம் தம்பி.
ஆ.
அது அங்கே சாப்பிட முடியல தம்பி உக்காந்து.
ஓ, அங்க உட்காந்து சாப்பிட முடியலையா?
ஆட்டுக்குட்டி எல்லாம் கொண்டு வந்து வாய வைக்குது.
ஆ.
அது என்னமா தம்பி சாப்பிட்றது?
ஆமா.
அதுக்கு தான் இங்கே ஆக்குறோம் தம்பி. இங்கே ஆக்கி அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம் தம்பி.
இங்க ஆக்கி எங்க எதுவும் சாப்பிடுவீங்களா?
அங்கே எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் கொண்டு வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம் தம்பி. அங்கெல்லாம் வராதுவா.
அங்க வராது.
கொட்டா உள்ளதான் நிற்கும். அதுக்கு தான் இப்படியே போட்டு ஆக்கி எடுத்துகிட்டு போகணும் சாப்பிட்றோம் தம்பி.
என்ன இது அடுப்பு?
அடுப்பு எல்லாம் கல்லை முட்டி வச்சிருக்கான் தம்பி.
ஆ. எல்லாம் கீழே கிடக்குற கல், ரோட்ல கிடக்கும் அந்த கல்லா?
ரோட்டில் கிடக்கிற கல் தான். இந்த ஓரம் பாரம் கிடக்குல்ல கல், அதெல்லாம் பொறிக்க வந்து அதில் வச்சு ஆக்குவோம் தம்பி.
ம் ம். இதான் என் கல் அடுப்பா?
இதான் கல் அடுப்பு தம்பி.
ம்.
அதெல்லாம் போட்டு ஆக்கி அதை தான் போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வந்து ராத்திரியில் வந்து இங்கே வந்து படுத்துப்போம் தம்பி. இங்கே வந்து படுத்தா நல்லா காற்று அடிக்கும். இங்கே வந்து படுத்துப்போம் தம்பி.
ராத்திரில வந்து
ஆமாம், ராத்திரிக்கு வந்து இங்கே வந்து படுத்துப்போம் தம்பி.
ஏன் உங்க வீட்டுல தூங்க மாட்டீங்களா?
என்ன தம்பி?
உங்க வீட்டுல தூங்க மாட்டீங்களா ஐயா?
அங்கே தூங்க முடியாது தம்பி.
ஏன்?
அங்கே தான் ஆட்டுக்குட்டியெல்லாம் ஏறி ஏறி மேலே குதிக்கும். அங்கே தூங்கவும் படுத்து தூங்கவும் முடியாது. சுள்ளம் வர இப்போ சுள்ளம் கடிக்குது தம்பி. ம் இப்போ அதான் இதுதான் என்னோட வாழ்க்கை.
இதுதான் உங்களோட வாழ்க்கை.
இந்த மாதிரி நான் என்ன செய்ய போகிறேன் சொல்லு? இந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. இதுதான் வாழ்க்கை. இதை தான் காலத்தை கஞ்சியாக காய்ச்சி குடிச்சிட்டு நம்ம போய் சேர வேண்டியதுதான் தம்பி. ம் அப்புறம் என்ன நான் செய்யறது சொல்லு?
ஆ.
நீங்கள் தான் ஒரு உதவி செய்யணும் எனக்கு இருக்கிற வரைக்கும்.
சரி ஐயா, கண்டிப்பா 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 ஏதாச்சும் உங்களுக்கு செய்யலாம்.
ம்
ம் சரி, இப்போ என்ன சாப்பாடு ஆக்குறீங்க நீங்க?
இப்போ வெறும் சாப்பாடு தான் தம்பி. வெறும் கஞ்சி அப்படியே காய்ச்சி அப்படியே கஞ்சியாக காய்ச்சி குடிக்கும். உடம்பு சரியில்லை, கஞ்சியாக காய்ச்சி குடிக்கும். ஊறுகாய் மட்டை வாங்கி வந்து வச்சிருக்கான்.
குழம்பு எதுவும் இல்லையா?
குழம்பு வைக்கல தம்பி இன்னைக்கு.
கஞ்சி காய்ச்சி குடிச்சா நல்லா இருக்குமா?
கஞ்சி காய்ச்சி உப்பு போட்டு ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
அதோட சரின்னு வந்து இப்படி கஞ்சியாக காசலாம் தம்பி. காய்ச்சிட்டு போகணும். இன்னைக்கு எங்கேயுமே வேலைக்கே 2 நாளாக போகவும் இல்லை தம்பி.
ஐயா, சோறு ஆக்க உங்களுக்கு அரிசிலாம் ஏதாயா?
அரிசி இருந்தா அந்த பக்கத்து வீட்டில் போய் ஒரு படி அரிசி இருந்தா கொடுன்னு கேட்டேன் தம்பி. அவங்க 2 படி அரிசி கொடுத்தாங்க. சரி எடுத்துன்னு போய் வச்சுக்கிட்டு கஞ்சி காய்ச்சி குடி, அரிசி போட்டாங்கன்னா வாங்கி கொடுன்னு சொன்னாங்க தம்பி. சரி வாங்கி தரேன் கொண்டாப்பான்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்தேன் தம்பி.
ஓ, அதெல்லாம் சாப்பாடு ஆக்குறீங்களா இப்போ?
அதான் தம்பி சாப்பாடு ஆக்குறேன்ப்பா.
அதாக்கி தான் சாப்பிட்றீங்க.
அதை தான் சாப்பிட்றோம். வேற அப்புறம் எங்கே காசு பணம் இருந்தால் தான் நம்ம கடையில் வாங்கி வந்து எதோ வாங்கி வந்து சாப்பிட்லாம். ஒரு மீனை வாங்கி குழம்பு வைக்கலாம். ஒரு கறி வாங்கி ஆக்கி திங்கணும் தம்பி, கோழி கறி. அதான் தம்பி ஆசையாக இருக்கு.
காசு இல்லையா?
அது காசு இல்லை தம்பி, காசு இல்லை. எங்கேயாவது வேலைக்கு போனால் காசு கிடைக்கும். அதான் நாளைக்கு அது கிளம்பி போவோம் கொல்லை பக்கம். எங்கேயும் களை களை வெட்டலாம். இப்போ மழை பெஞ்சது இல்லை தம்பி, எல்லாம் ஏர் ஓட்டியிருக்காங்க. ஏர் ஓட்டி பாவை வரைச்சி செடியெல்லாம் இந்த அம்மா அம்மா செடி முளைஞ்சி வருது. அது களை வெட்ட கூப்பிடுவாங்க, போவோம். அந்த பக்கத்து வீட்டில் நான் குழம்பு கிழம்பு கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட எனக்கு அச்சமாக இருக்குது தம்பி. வாங்கி சாப்பிட மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம குடிப்போன்னுட்டு அதுதான் தம்பி நான் கஞ்சி காய்ச்சி குடிக்கிறேன். ம்.
சரி ஆயா, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யறோம்.
ஆ சரி தம்பி, சரிப்பா. ஏதாவது ஒரு உதவி செஞ்சா பரவாயில்ல.
சரி ஆயா.
ரொம்ப நன்றி உங்களுக்கு.
சரி சரி.